வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் நீச கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் என்ன பரிகாரம் எளிமையாக நீங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த பரிகாரம் இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திருக்கின்ற பல சேனல்களில் பகிரப்படாத ஒரு பதிவாக இருக்கும். நீங்கள் இந்த பதிவை பார்க்கும்போதே உங்களுக்கு நீச கிரகத்துக்கு இவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் எளிமையாக வீட்டில் செய்யக்கூடியதாக இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த இடங்களில் நீச கிரகங்கள் நிற்கின்ற பொழுது இந்த பரிகாரங்களை செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, இப்படி பல விஷயங்கள் நீச கிரகங்களை பற்றி நீங்கள் இந்த சேனல் வழியாக இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். நீச கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தா ஒரு கிரகம் நீசமாகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த கட்டத்தில், அதாவது துலாம் ராசியில் சூரியன் வந்து இருக்கின்ற பொழுது நீசமாகிவிடும். யாரெல்லாம் ஐப்பசி மாதத்தில் பிறந்திருக்கின்றீர்களோ உங்களுக்கு சூரியன் நீசத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தால், விருச்சிக ராசியில் யாரெல்லாம் பிறந்திருக்கின்றீர்களோ உங்களுக்கெல்லாம் சந்திரன் நீசம்தான். இந்த விருச்சிக ராசி என்பது விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நீசம் என்ற அமைப்பில் இருக்கும். அதுக்கப்புறமா சுக்கிரன் சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் நிற்கின்ற பொழுது நீசம் என்ற நிலையில் இருப்பார். அதுக்கப்புறமா புதன் புதன் மீன ராசியில் இருக்கின்ற பொழுது நீசத்தில் இருப்பார். அடுத்ததாக செவ்வாய் செவ்வாய் கடக வீட்டில் இருக்கின்ற பொழுது நீசத்தில் இருப்பார். அதுக்கு அடுத்தது குரு குரு மகர வீட்டில் இருக்கின்ற பொழுது நீசத்தில் இருப்பார். சனி மேஷத்தில் இருக்கின்ற பொழுது, சனி மேச ராசியில் இருக்கின்ற பொழுது நீசம் என்ற அமைப்பில் இருப்பார். இப்ப நீங்க எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தாச்சு. நீச கிரகங்களுடைய வீடுகள் என்ன அப்படின்னு நீங்க பார்த்துட்டீங்க. முக்கியமான சாயா கிரகங்களான ராகு கேதுவிற்கு நாம இன்னும் பார்க்கல. ராகுவிற்கு நீச வீடு என்பது ரிஷப வீடாகும். கேதுவிற்கு நீச வீடு விருச்சிக வீடு. சரி, ஆனா இந்த நீச பரிகாரம் இந்த ராகு கேதுவிற்கு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு மட்டுமே நீச கிரகத்திற்குரிய பரிகாரங்களை செயல்படுத்த வேண்டும். சரி, இப்போ எந்த நேரத்துல எப்படி இந்த பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எந்திரங்கள். எந்திரங்கள் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குரிய எந்திரங்கள். உங்களுக்கு இது வந்து பார்க்கும்போதே தெரியும். இது வந்து சூரியனுக்குரிய எந்திரம். அதே மாதிரி இந்த எந்திரத்தை பார்த்தீங்கன்னா இது குருவிற்குரிய எந்திரம். அடுத்ததாக இது புதனுக்குரிய எந்திரம். இந்த எந்திரங்களை வைத்து என்ன பரிகாரம் செய்ய முடியும்? அதுவும் நீச கிரகத்திற்கான ஒரு பரிகாரம் என்னவாக இருக்கும்? இப்ப எந்திரங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குரிய எந்திரங்களும் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இது எங்களிடம் இருக்கின்ற எந்திரங்கள். இத மாதிரி ஒன்பது கிரகத்திற்கும் எந்திரங்கள் இருக்கின்றன. இந்த கிரகங்களுக்கு என்ன பரிகாரம் செய்ய முடியும்? இப்போ நீச கிரகம் அப்படின்னு சொல்லினாலே எல்லாருக்கும் என்ன பயம் வந்துருது அப்படின்னு சொன்னா, ஜாதகத்துல ஒரு நீச கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை, எந்த கிரகம் செய்யாத போது நீச கிரகம்தான் அவர்களுடைய ஜாதகத்தில் வேலை செய்கிறது, அதுதான் பலவிதமான குழப்பங்களுக்கும் சிக்கல்களுக்கும் காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முடிவு கட்டிடுறீங்க. அதுக்காக நீங்க பல்வேறு விதமான பரிகாரங்களும் செய்கின்றீர்கள். முக்கியமாக நீச கிரகங்கள் இருந்தாலே வந்து அவங்க அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் முதல்ல ஜாதகம் பார்க்கும்போது அதான் முதல்ல கேட்குற கேள்வியே, எனக்கு ஒரு கிரகம் நீசமா இருக்கு, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சரி, இப்ப நீச கிரகம் இருக்கின்றவர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்? இந்த மாதிரி எந்திரங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இது எங்க கிடைக்கும்னு அடுத்த கேள்வி வரும். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா பூஜை சாமான்கள் விற்கின்ற கடையிலும் கிடைக்கும். தேடினால் நிச்சயமாக உங்களால் இந்த எந்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு எந்திரங்களுக்கும் தனித்தனியான உலோகங்கள் இருக்கின்றன. தாமிரம், செம்பு, தங்கம், வெள்ளின்னு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான உலோகங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான இந்த தாமிரம், செம்பு இந்த வகையில்தான் இந்த எந்திரங்கள்லாம் செய்யப்படுகிறது. இந்த எந்திரங்களை நீங்கள் வாங்கி வீட்டில் ஒரு இரவு நேரத்துல வந்து இதை தண்ணியில போட்டு ஊற வச்சு காத்தால அந்த தண்ணியை வெறும் வயிற்றில் குடிக்கணும். இதான் வந்து நீச கிரகத்திற்கான பரிகாரம். லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த மூன்று ஸ்தானங்களும் மறைவு ஸ்தானங்கள். இந்த ஸ்தானங்களுக்குரிய அதிபதி நீசம் பெற்று உங்களுடைய ஜாதகத்தில் இருப்பது யோகம்தான். அதனால இந்த கிரகங்கள் நீசம் பெற்றிருக்கிறது, அதனால நம்ம இதை ஏதாவது செய்து வலிமை உற செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நீச பரிகாரத்தை ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் நீசம் பெற்றிருந்தால் செய்யக்கூடாது. மற்ற ஸ்தானங்கள், இப்ப லக்னாதிபதி வந்து ஒருவருக்கு மறைவு ஸ்தானத்துல போய் நிக்குது, இல்லைன்னா அந்த கிரகம் அஸ்தமமாகி விட்டது, லக்னாதிபதியே வந்து ஆறு எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு, இல்ல அந்த கிரகம் வந்து நீசம் பெற்று இருக்கின்றது அப்படின்னு சொன்னா இந்த நீச கிரகத்திற்குரிய பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். லக்னாதிபதி என்பது ஜாதகர். அதனால் ஜாதகரே வந்து பலம் இழந்து விட்டால் அந்த ஜாதகத்திற்குரிய பல்வேறு விதமான யோகங்களும் பாக்கியங்களும் கிடைக்காமல் போய்விடும். அதனால லக்னாதிபதி யாருக்கெல்லாம் நீசம் பெற்று இருக்கின்றதோ அவர்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டும். ஒருவேளை லக்னாதிபதியே வந்து ஆறாம் இடத்து அதிபதியாகவும் சிலருக்கு இருக்கலாம். உதாரணத்துக்கு விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஆறாம் இடமாகவும் செவ்வாயே இருப்பதால் அவர்களுக்கு லக்னாதிபதியே எதிரியாகவும் வேலை செய்வார். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கின்றவர்களும் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். ஏன்னா வந்து லக்னாதிபதி தான் அதிகப்படியாக வேலை செய்யுமே தவிர்த்து சத்ருஸ்தானம் என்பது வேலை செய்யாது. அதனால இத மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் பார்த்து கவனித்து தான் இந்த நீச பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த நீச கிரக பரிகாரத்தை எப்படி என்னைக்கு செய்யலாம்? நீச கிரகத்திற்குரிய இந்த எளிமையான இந்த எந்திர பரிகாரத்தை நீங்கள் இப்போது செவ்வாய் வந்து நீசம் பெற்று உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறது, அதுக்கு நீங்கள் வந்து வலிமை தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செவ்வாய்க்குரிய எந்திரத்தை வாங்கி கொள்ளுங்கள். அந்த எந்திரத்தை நீங்கள் வந்து முதல்ல என்ன பண்ணுங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதை சுத்தப்படுத்திடுங்க. அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை இரவு அந்த எந்திரத்தை, செவ்வாய் எந்திரத்தை என்ன செய்யணும், ஒரு தண்ணி மூழ்கும்படியான ஒரு பாத்திரத்தில் போட்டு அது நிறைய தண்ணி ஊற்றி வைங்க. காத்தால அதை எடுத்து நீங்கள் தண்ணியை எப்பவும் போல் கொஞ்சம் குடிச்சிருங்க. எல்லாருமே வந்து காத்தால எழுஞ்ச உடனே இப்போ வந்து தண்ணி குடிக்கிறது ஒரு பழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அதற்கு இந்த தண்ணீரை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள். அது மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இரவும் அந்த செவ்வாய் எந்திரத்தை தண்ணீரில் மூழ்கும்படி வைத்து அந்த தண்ணீரை அடுத்த நாள் காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை நீங்கள் குடித்து வர வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தண்ணீரை நீங்கள் வச்சு அடுத்த நாள் காத்தால குடிச்சிட்டே வந்தீங்கன்னா செவ்வாயால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதக விதி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த செவ்வாய் நீசம் பெற்று இருக்கிறனால தான் பல்வேறு பிரச்சனைகள் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்குது அப்படிங்கிறது உண்மையானால் உங்களுக்கு அதெல்லாம் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். ஏனென்றால் செவ்வாயினுடைய பலம் வந்து அதிகப்படுத்துவதற்காகத்தான் இந்த பரிகாரம். அப்போ நீசம் பெற்ற ஒரு கிரகம் ஒரு ஏழாவது வீட்டில் போய் அமர்ந்திருக்கு, இல்லை ஒரு எட்டாம் இடத்துல போய் உட்காந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் போன்ற தொல்லைகளை தருகிறது அப்படின்னு சொன்னால் கூட செவ்வாய் என்பது இரத்தக்காரகன் அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னாலும் இந்த பிரச்சனைகள் குறைந்து போகும், ஆரோக்கியத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். இதை மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் இந்த பரிகாரங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் நீசம் பெற்ற கிரகத்தால் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக்கி கொண்டு இந்த நீச கிரக பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.